சிறந்த பரிசை நீங்க ஒரு நண்பருக்கு கொடுக்கலாம். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். நம்மளோட ஒரு நண்பர் காயப்படுறப்போ நாம அதை தடுக்க விரும்புறோம். பெரும்பாலான சூழ்நிலைகள்ல நம்மளால அதை சரி பண்ண முடியாது. அப்ப ரெண்டு விஷயங்கள்ல ஒன்னு நாம செஞ்சு முடிப்போம். ஒன்னு, வலியை பத்தி பேசுறதை தவிர்ப்போம். இல்லைன்னா நாம உதவியற்றவர்களா உணர்றதுனால நமக்கு தெரிஞ்ச கேள்விக்குரிய உறுதியான அறிக்கைகளை நாடுவோம். அதாவது இதுக்கு ஒரு நல்ல காரணம் இருக்கு, இல்லைன்னா எல்லாமே சரியாகிடும் அப்படி. அந்த விஷயங்கள் உண்மையா இருக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலையில அது குறைவான ஆறுதல் தான் தரும். சங்கீத புத்தகம் பாத்தீங்கன்னா தேவனோட ஆறுதலை பத்தி பேசுது. அதாவது உறுதி, அடைக்கலம், வழிகாட்டுதல், அருகாமை. சொல்லப்போனா தேவன் நமக்கு தந்திருக்கிற ஆறுதலான மத்தவங்களை நாம ஆறுதல் படுத்த முடியும்னு பவுலும் எழுதியிருக்காரு. தேவன் அவங்க கூட இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு ஆறுதல் சொல்றது இன்னொரு விதமாகும். மத்தவங்களோட துக்கத்தை கேட்டு அவங்க கூட நீங்க இருக்கிறப்போ அவங்களுக்கு நீங்க ஆறுதல் தரீங்க. இழப்பு பெருசா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும் துக்கத்துல இருக்கிற உங்க நண்பர்கிட்ட தவறாம சோதனை பண்ற மாதிரி இது. அதாவது பெரிய குழப்பமான உணர்ச்சிகளை நாம உடனடியா சரி செய்யறதுக்கான முயற்சிகள் இல்லாமலேயே மத்தவங்களை பாதுகாப்பா வெளிப்படுத்த ஆறுதல் செய்யறது. ஆறுதல் வழிகாட்டுதலை உள்ளடக்கி இருக்கலாம். ஆனா வெளிப்படுத்துறதுக்கும் ஆலோசனை பெறறதுக்குமான வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க. நீக்க முடியாத சுமைகளை பகிர்ந்துக்க இந்த ஆறுதல் ஒரு வழியை ஏற்படுத்துது. சொல்லப்போனா ஆறுதல்ங்கிறது நடைமுறைக்குரியது. ஒருத்தரோட தேவைகளை பூர்த்தி செய்யறது மூலமா அவரோட துக்கத்தின் சுமையை குறைக்க முடியும். அதாவது ஒருத்தரோட உணவு, குழந்தை பராமரிப்பு, இல்ல வேலைகள், இந்த மாதிரி சிந்தனை மிக்க இதயபூர்வமான வார்த்தைகள் அவங்களுக்கு ஆறுதலா இருக்கும். சிரிப்பு இல்லைன்னா கண்ணீரை பகிர்ந்துக்கிறதும் கூட ஆறுதல் தான். அமைதியா இருக்கிறதும் கூட ஒரு வகையான ஆறுதல் தான். தேவன் செய்யக்கூடிய வாக்குறுதிகளை நம்மளால செய்ய முடியாது. ஆனா அவரோட ஆறுதலை நம்ம வாழ்க்கை மூலமா நம்மளால பிரதிபலிக்க முடியும். யாருக்கு இன்னைக்கு உங்க ஆறுதல் தேவைப்படுதோ அவங்கள தேவனோட வார்த்தையின் வெளிச்சத்தோட அணுகுங்க. இன்னைக்கு காயப்படுற ஒருத்தரை ஆறுதல் படுத்துற ஒரு ஆசீர்வாதமா தேவன் உங்களை ஆக்குவாரு. தேவன் ஆசீர்வதிப்பாராக.